ஒரு மோசமான கூட்டம் ஒன்று வெளியே சுற்றிட்டு இருக்கு. அவங்கனால பெண்களுக்கு பிரச்சனை வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு அசிங்கம் பிடிச்ச பிரச்சனைகள்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சுய தொழில் பழகி வச்சுட்டு சிவனேன் வீட்லேயே உட்காந்துட்டு குழந்தைகளை பார்த்துக்கலாம், மாமனார் மாமியார் இருந்தால் பார்த்துக்கலாம், அப்பா அம்மாவை பார்த்துக்கலாம், கணவருக்கு தேவையான உதவிகளை செஞ்சுக்கிட்டு நம்மளும் அந்த வேலையும் செஞ்சு சம்பாதிக்கலாம். புரியுதுங்களா? அந்த மாதிரி எங்கேயோ வேண்டப்பட்ட இடங்களுக்கு போய்க்கலாம், ஒரு நாள் அந்த வேலை செய்யாமல் லீவு கூட எடுத்துக்கலாம், எல்லாமே நம்மளால செஞ்சுக்க முடியும். அதனால டெய்லரிங் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு பெண்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய, அதாவது எல்லா பெண்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால அந்த மிஷின் இருக்கக்கூடாதுன்னு யார் சொல்லியிருந்தாலும் அது ஒரு பைத்தியம். சரிங்களா? யார் சொன்னாங்கன்னு வேணாலும் எனக்கு சொல்லுங்க, அது எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் அது பைத்தியம்தான். புரிஞ்சதா? அதனால அது பெண் பைத்தியமா இருந்ததுன்னா இன்னும் மோசம். சரிங்களா? அதனால அது பைத்தியம். அந்த பைத்தியம் சொல்றதெல்லாம் கேட்காம மிஷின் இல்லாதவங்க கூட வாங்கி வீட்டில் போட்டுட்டு டெய்லரிங் பழகிட்டு பொழைக்கிற வழியை பாருங்க.